வாங்க, என்ன ஆணையிட்டார்?
என்ன மேட்டர்னு கேட்டீங்கன்னா, தம்பி விஜய் திரும்பினா அவரை பேட்டி எடுக்கிறாங்க, நேரா போனா பேட்டி எடுக்கிறாங்க, காலையில கதவை திறந்தா பேட்டி எடுக்கிறாங்க. ஆனா நான் எவ்வளவோ மக்களுக்கான விஷயங்களை எடுத்து சென்று நான் நேரடியா வெளித்தளங்கள்ல போய் பேசுறேன், ஆனா என்னைய வந்து யாருமே காட்ட மாட்டேன்றாங்கன்னு சொல்லி மீடியால அதையும் ஒருபடி மேல போய் அந்த இன்சிடென்ட் சொல்லியிருக்காரு, இயேசு மீது ஆணையாக அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்னன்னா, நான் யாரு கூடயும் கூட்டணி போக மாட்டேன்.
அதனால அவர் இயேசு ஆணைன்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை அவர் வந்து ஒரு முஸ்லீம் இதுக்கு போய் கலந்துட்டாருன்னா அல்லாவின் ஆணையாக அப்படின்னு இருப்பாரு.
ஓ
இடத்தை இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம அண்ணன் வந்து பேசுறல கில்லாடி அல்லவா?
ஓ இடம் பொருள் ஏவல்.
ஆமா ஆமா, அது அதுதான் வரும். இது அதாவது ஆமா கவிஞர்களே, அது வந்து யதார்த்தமான ஒண்ணு. இப்ப வந்து பிஜேபி யார் யார் ஆதரவு தெரிவிக்கிறாங்களோ அவர் சங்கின்னு திருமாவளவன் சார் சொல்றது இல்லையா? ஆஹ் அந்த ஆமா ஆமா, அந்த மாதிரி சரி, விஜயோட கழகத்தையும் சரி.
ஓ, நீங்க பாயிண்ட்டுக்கு வர்றீங்க. ஆஹ் ஆனா உங்களுக்கு ஒரு மேட்டர் தெரியுமா? இவர் வந்து விஜயோட ரசிகர்களுக்கு வந்து அணில் குஞ்சுகள்னு வச்ச மாதிரி அவங்க வந்து இவங்களுக்கு ஒரு பேர் வச்சு தும்பிகள்னு வச்சிருக்காங்க.
ஆமா, நான் வந்து பிஜேபி, அதிமுக, திமுக எந்த கட்சியும் கூட்டணி வைக்க மாட்டேன். நான் வந்து அதாவது அப்படி சொல்லிட்டு நான் விஜயை எதிர்க்கல, ஆனா விஜய்கிட்ட கேள்வி கேட்கிறேன். விஜயை எதிர்க்கல, நல்லா note the point my lord.
ம் ம்
விஜயை நான் எதிர்க்கவில்லை, விஜய் செய்யும் செயல்களை எதிர்த்து நான் கேள்வி கேட்கிறேன். சில தற்கொலை அரசியல்வாதிகள் வந்து விஜய் வந்து மதத்தை வைத்து அரசு செய்யறாங்க இல்லையா? அவர் பேரை வைத்து இந்த
ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா, இது இது கண்டிப்பா நீங்க சொன்னது ஒரு நோட்டாண்டு தான் இது.
ஆமா இந்த அர்ஜுன் சம்பத், ஆமா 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 இந்த அர்ஜுன் சம்பத் போன்ற அந்த இந்து மக்கள் கட்சி அர்ஜுன் சம்பத் வந்து ஆனால் ஆனால் சீமான் அண்ணன் எடுத்த ஒரு த த சுயேட்சையாக நான் வந்து அருண் கூட்டம் இல்லாம நின்று என்ன அதுக்கு ஒரு காலமாகும்.
ஏன்னு கேட்டா அவர் வந்து ஒரு சிறுபான்மையினத்தை சேர்ந்தவர்ன்ற மாதிரி பேசி அவரை வந்து குழப்பி விடுறாங்க. ம் இப்ப நீங்க சொல்றது
சீமானோட பேரனும் யாரும் வந்துதான் சிஎம் ஆற முடியும் இல்லையா?
அவர் சொல்லிட்டாரு, அவர் நான் விதையை விதைச்சிருக்கிறேன், அது வளர்ந்து மரமா வர்றப்ப நான் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி எனக்கு
என்ன சொல்ல வரேன்னா, அவர் கடைசியா அந்த பேட்டியில சொல்லும்போது நான் விஜய் விஜயை எதிர்க்கவில்லை, விஜயை நோக்கி கேள்வி கேட்கிறேன்னு சொல்வதை பார்க்கும்போது ஒருவேளை டிவிக்கோட கூட்டணி வைப்பாரோ அப்படின்னு ஒரு, ஏன்னா அது சத்தியமும் செய்யறாரு.
நல்ல விஷயம்தான் இது, நல்ல விஷயம்.
திரு அதாவது இந்த சீமான் ஒரு நல்ல வார்த்தை சொல்லிப்பாரு, பேய்க்கு பயந்து பிசாசுக்கு ஓட்டு போட்டேன், அதாவது திமுக பயந்து அதிமுக ஓட்டு போட்டேன்.
இல்லாம ஒரு புதுசா ஒரு உருவாக்கத்தை.
ஒரு பொதுவான கட்சிகளுக்கு. Viber voice channel நேயர் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் வணக்கம் கவிஞர் அவர்களே.
வணக்கம் வணக்கம் தம்பி.
Right, okay. சுட சுட டாபிக் என்ன இன்னைக்கு?
என்ன சுட சுட டாபிக் பயங்கரமா அந்த சிந்தலையா அமளி துமளியா ஓடிக்கிட்டு இருக்குது.
அமளி துமளி அந்தல சிந்தல.
ஆமா, ஆணை ஆணை.
ரைட்டு, நல்லா இருக்கே டைட்டில். ஆணை, ஆணைனா வந்து டிவிகேவோட சிம்பிள் ஆச்சே.
ஆமா, நான் ஆணை, அது நான் ஆணையிட்டால் அது அஹ் இயேசு மீது ஆணையாக.
ஓகே ஓகே, இது இது என்ன என்ன இது என்ன ஆணை? அப்படியா?
ஆமா,
ஓகே ஓகே. ஓ, ஆணை சத்தியம், you mean சத்தியம்.
ஆஹ் ப்ராமிஸ்.
Right right. யார் சத்தியம் பண்ண என்ன நடந்துச்சு?
அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து ஒரு நிகழ்ச்சியில கலந்துகிட்டாரு.
சரி,
அது வந்து ஒரு கிறிஸ்டியானிட்டி சம்பந்தமான ஒரு இன்ஸ்டிடியூஷனு.
போச்சுடா. ஆ சரி,
அந்த ஏரியால போயிட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் எப்பயுமே போனாருன்னா வந்து ஆதங்கத்தை வெளிப்படுத்த மாட்டார் எப்பயுமே. நார்மலா நான் சொல்ல வேண்டியது என்னன்றதை சொல்லிடுவாரு. ஆனா இந்த மீட்டிங்ல மட்டும் தன்னோட ஆதங்கத்தை பயங்கரமா வெளிப்படுத்தி இருக்கிறாரு, மனக்குமுறலோட வெளிப்படுத்தி இருக்கிறாரு.
உம் என்ன குமுறினாரு? ஆல்ரெடி எப்பவுமே குமுறி தானே இருக்காரு, என்ன குமுறினாரு?
இல்ல இவர் அடுத்தவங்களை குமுறி தான் பழக்கம். ஏன்னா இவரோட சகாக்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு வலைத்தளத்துல எல்லாத்தையும் குமுறு குமுறு குமுறிக்கிட்டே இருப்பாங்க.
ஆனா
ஆனா இவரே குமுறி இருக்காரு. இப்ப உள்ள உள்ள குமுறல்னு சொல்லுவாங்கல்ல,
என்ன ஆணை, முதல்ல அவர் என்ன ஆணையிட்டாருன்ற விஷயத்துக்கு வாங்க. என்ன ஆணையிட்டார்?
என்ன மேட்டர்னு கேட்டீங்கன்னா, தம்பி விஜய் திரும்பினா அவரை பேட்டி எடுக்கிறாங்க, நேரா போனா பேட்டி எடுக்கிறாங்க, காலையில கதவை திறந்தா பேட்டி எடுக்கிறாங்க. ஆனா நான் எவ்வளவோ மக்களுக்கான விஷயங்களை எடுத்து சென்று நான் நேரடியா வெளித்தளங்கள்ல போய் பேசுறேன், ஆனா என்னைய வந்து யாருமே காட்ட மாட்டேன்றாங்க சொல்லி, மீடியால காட்ட மாட்டேன்னு சொல்லி ஒரு குமுறலோட சொல்லியிருக்காரு.
குமுறல் மாதிரி தெரியல, பொறாம மாதிரி தெரியுது.
இது ஓ அப்படி சொல்றீங்களா? சரி ரைட்டு விடுங்க. அது பொறாமையோ இல்ல உள்ள குமுறலோ இல்ல உள்ள கிடக்கோ இல்ல தன்னோட வெளிப்பாடோ அப்படின்றத வச்சுக்கலாம். அதையும் ஒருபடி மேல போய் அந்த இன்சிடென்ட் சொல்லியிருக்காரு, இயேசு மீது ஆணையாக அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்னன்னா, நான் யாரு கூடயும் கூட்டணி போக மாட்டேன், தனித்து தான் களம் காண்பேன் அப்படின்ற மாதிரி.
ஓ சரி, உங்களுக்கு புரியலையா? உங்களுக்கு அவர் வந்து இப்ப அவர் எந்த நிகழ்ச்சியில போய் கலந்துகிட்டாரு?
என்ன
கிறிஸ்துவ கிறிஸ்டியானிட்டி இன்ஸ்டிடியூஷன்ல இருந்தாரு, சரிங்களா?
ஒரு கிறிஸ்டியன் இன்ஸ்டிடியூஷன்
அங்க போயிட்டு அல்லாவின் ஆணையன்னு சொல்ல முடியுமா? அதனால அவர் இயேசுவின் ஆணையன்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை அவர் வந்து ஒரு முஸ்லீம் இதுக்கு போய் கலந்துட்டாருன்னா அல்லாவின் ஆணையாக அப்படின்னு இருப்பாரு. இடத்தை இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம அண்ணன் வந்து பேசுறல கில்லாடி அல்லவா?
இடம் பொருள் ஏவல்
ஆமா ஆமா, அது அதுதான் அவர். இதே ஒரு ஹிந்து இதுக்கு போயிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை யாரோ முருகனோ, என் முருகன், என் அப்பன் முருகன் மீது ஆணையாக, தமிழ் கடவுள் ஆணையாக நான் வந்து யாரும் கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாரு.
பிள்ளையாருன்றவரா? உம் கண்டிப்பா. ஆனா இன்னொன்னு, அவர் சொன்ன வார்த்தை இது வரைக்கும் கடைபிடிச்சிட்டு வர்றாரு, இனிமேலும் அதை அப்படி கடைபிடிச்சிட்டு போவாரா அப்படின்றது வந்து ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கு.
ஆமா
ஏன்னா இன்னொரு விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்காரு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து பிஜேபி எதிர்த்தா நான் திமுகவோட பி டீம்னு என்னை சொல்றாங்க, இல்ல அதிமுகவோட பி டீம்னு சொல்றாங்க.
ஆமா ஆமா.
இப்ப இதே வந்து நான் திமுக வந்து எதிர்த்து நின்னேன் அப்படின்னா பிஜேபியோட பி டீம்னு சொல்றாங்க. ஆனா உண்மையான பி டீம், உண்மையான சி டீம், ஏ டீம்லாம் நிறைய இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
ஏடிஎம்மா?
ஆமா, ATM கிடையாதுங்க, ஏ டீம்.
You mean A T M? Okay okay. அதாவது ஆமா கவிஞர்களே, அது வந்து யதார்த்தமான ஒண்ணு. இப்ப வந்து பிஜேபி யார் யார் ஆதரவு தெரிவிக்கிறாங்களோ சங்கின்னு திருமாவளவன் சார் சொல்றது இல்லையா? ஆஹ் அந்த ஆமா ஆமா, அந்த மாதிரி இப்ப இந்த மாதிரி யாருக்காவது அது எதிர்ப்பு தெரிவிச்சு அவரோட ஆதரவாளர் அப்படின்னு பேசுறது வந்து வழக்கம்.
ஓ, நீங்க பாயிண்ட்டுக்கு வர்றீங்க. ஆஹ்
இதெல்லாம் சீமான் அவர்கள் பெரிதுபடுத்தக்கூடாது. தான் அந்த தான் எடுத்த கொள்கையிலும் கோட்பாடுகளும் நீங்க சொல்ற மாதிரி ஆணையாகவோ அல்லது பூனையாகவோ நின்று சிறப்பான முறையில வந்து கூட்டணி வைத்தும் வைக்காமலும், அந்த இது சொல்லுவாங்கல்ல, என்னது ஒரு படத்துல ஆஹ் நடந்தும் நடக்காமலும் படுத்தும் படுக்காமலும் அப்படின்ற மாதிரி கூட்டணி வைத்தும் வைக்காமலும்.
இல்ல என்னன்னா, அவர் வந்து இது வரைக்கும் இந்த மாதிரி வந்து ஒரு குமுறுனதே கிடையாது. மத்தவங்களை குமுறி தான் நாங்க பார்த்திருக்கோம். ஆனா இந்த விஷயத்துல வந்து ஏன் இப்படி தம்பி, அதுவும் எப்படி நான் தம்பியை நான் வந்து எதுக்கல, இருந்தாலும் வந்து தம்பியை மட்டும்தான் மீடியால இப்ப ரொம்ப எக்ஸ்போஸ் பண்ணி பயங்கரமா காட்டுறாங்க.
இல்ல
பட் நான் வந்து தமிழக மக்களுக்காகவும் என்னோட
இல்ல இல்ல இது வந்து இந்த ஆதங்கம்ன்றது ஒரு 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 நியாயமான கோரிக்கை தான்.
ம்
ஆனா வந்து இதை ஒரு புறம் இவர் தன் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினாலும் அவருடைய வலைதள யூடியூபர்ஸ், நுண்குழாய் சந்தாதாரர்கள் மற்றும் அந்த விவாத மேடைகள்ல வந்து விஜய் அவரோட பர்சனல் லைஃபை வந்து கிழிச்சு கிழிச்சு பேசுறாங்க. சோ இதெல்லாம் அதாவது உங்களுக்கு ஒன்று புரியணும், இவரோட தம்பிகள் ஆஹ் தம்பிகள் தங்கைகள் எல்லாம் சரிங்களா, ஆஹ் அண்ணன்மார்கள் எல்லாமே சேர்ந்து விஜயோட ரசிகர்களையும் சரி விஜயோட கழகத்தையும் சரி,
இவரோட தம்பிகள். உம் தம்பிகள் தும்பிகள். உம் ஆனா உங்களுக்கு ஒரு மேட்டர் தெரியுமா? இவர் வந்து விஜயோட ரசிகர்களுக்கு வந்து அணில் குஞ்சுகள்னு வச்ச மாதிரி அவங்க வந்து இவங்களுக்கு ஒரு பேர் வச்சு தும்பிகள்னு வச்சிருக்காங்க.
ஆமா
உம் என்ன தெரியல.
விஷ தும்பிகளா கொட்டு தும்பி வண்டுன்னு சொல்லுவாங்க அந்த வண்டுகளா, சரி ரைட்டு. அதாவது அதாவது எது எப்படியோ சீமான் அவர்கள் ஒரு ஒரு மக்களிடையே ஒரு இடத்தை பிடித்து விட்டார்.
இல்ல கண்டிப்பா கண்டிப்பா.
விஜய் அவர்களும் அந்த இடத்தை தக்க வைத்து விடுவார் என்று தெரிகிறது வரப்போற தேர்தல் தான்.
ஏன்னு கேட்டீங்கன்னா இவரோட பர்சன்டேஜா போட்டும் பாதி பறிக்கிற மாதிரி தானே இருக்கிறது அப்படின்றப்ப.
கண்டிப்பா அது அது வந்து யதார்த்தமான உண்மை. யாரு யாரு ஒரு ஒரு பொது பொதுவெளியில் உள்ளவர்களோ ஒரு நடிகர்களோ ஒரு கட்சியை ஆரம்பிக்கும் போது அவங்க ரசிகர்கள் அவரை நோக்கி போகதான் செய்வாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா அது எல்லா கட்சியிலயும் அந்த ரசிகர்கள் இருப்பாங்க.
அதை வந்து நம்ம
அவங்க தன்னோட தலைவரே வந்துட்டாரு அப்படின்றப்ப அவங்க அதை நோக்கி தானே போவாங்க.
ஆமா
என்னதான் கொள்கை கோட்பாடுகள் இருந்தாலும் அதை விட்டுட்டு அவங்க தன்னோட தலைவரை நோக்கி தான் போவாங்க.
ஆமா
ஏன்னா இது வந்து அரசியல், அப்படித்தான் இருக்கும்.
ஆமா ஆமா அதாவது இதுல என்ன ஒரு படி மேல போயிட்டு அண்ணன் வந்து அந்த நிகழ்ச்சி முடிஞ்சு பேட்டி எடுத்திருக்காங்க. அப்பதான் நீங்க சொன்ன ஏ டீம் பி டீம் ஏடிஎம்லாம் சொல்லியிருக்காரு.
உம்
சொல்லி முடிச்சுட்டு நான் நீங்க சொன்னது போலதான் நான் வந்து பிஜேபி அதிமுக திமுக எந்த கட்சியும் கூட்டணி வைக்க மாட்டேன். நான் வந்து அதாவது அப்படி சொல்லிட்டு நான் விஜயை எதிர்க்கல, ஆனா விஜய்கிட்ட கேள்வி கேட்கிறேன். விஜயை எதிர்க்கல, நல்லா நோட் the point my lord, விஜயை நான் எதிர்க்கவில்லை, விஜய் செய்யும் செயல்களை எதிர்த்து நான் கேள்வி கேட்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
உம் உம்
உங்களுக்கு புரியலையா?
புரியுது புரியுது புரியுது. அடிச்ச மாதிரி இருக்கணும், ஆனா அடிக்காத மாதிரி இருக்கணும்.
ஆமா ஆமா அதாவது உங்களுக்கு இன்னுமா புரியல? சில சில தற்கொலை அரசியல்வாதிகள் வந்து விஜய் வந்து மதத்தை வைத்து அரசு செய்யறாங்க இல்லையா, அவர் பேரை வைத்து இந்த இந்த ஆமா இந்த அர்ஜுன் சம்பத், ஆமா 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 இந்த அர்ஜுன் சம்பத் போன்ற அந்த இந்து மக்கள் கட்சி அர்ஜுன் சம்பத் வந்து தவெக விஜய் வந்து ஒரு அவரோட அவரோட முழு பெயர் அந்த பெயர் சொல்லிதான் கூப்பிடுற ஜோசப் விஜய் சொல்றா சொல்றாரு.
ஆமாமா கண்டிப்பா கண்டிப்பா. இது கண்டிப்பா நீங்க சொன்னது ஒரு நோட்டாட்டு தான் இது. ஏன்னு கேட்டா அவர் வந்து ஒரு சிறுபான்மையினத்தை சேர்ந்தவர்ன்ற மாதிரி பேசி அவரை வந்து குழப்பி விடுறாங்க. உம் ஜோசப் விஜய்.
சோ ஒருபடி சீமான் அந்த ஓட்டையும் விட்டுறக்கூடாதுன்றக்காக விஜய் நான் விஜய் நான் எதிர்க்கல, கேள்விதான் கேட்கிறேன்.
இல்ல இல்ல, நீங்க நல்லா நினைச்சுக்கணும், தமிழக அரசியல்ல சிறுபான்மையினர் ஓட்டுன்றது ஒரு முக்கிய பங்கு. அவங்க என்னதான் வந்து இந்தியாக்குள்ள பிறப்பு பாரம்பரியம் எல்லாமே இருந்தாலும் மதம் மாறியவர்கள் அவர்கள் மதம் மாறியவர்கள் அவர்களது ஓட்டு இப்ப கணிசமா இருக்குது. அந்த விஷயத்துல எல்லா கட்சிகளுமே வந்து தங்களோட நிலைப்பாடை நிலைநிறுத்திக்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி விஷயங்கள்ல போய் இந்த மாதிரி ஃபங்க்ஷன்கள் எல்லாம் எல்லா நிகழ்ச்சியும் கலந்துக்கிட்டு அவங்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கிறார்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது நான் ஒண்ணே ஒண்ணு கேட்கிறேன் கவிஞர் அவர்களே, ஆஹ் அனைத்து மக்களுக்கும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு, புரியுதுங்களா? பொதுவான பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்புல ரிசர்வேஷன், அதை வைத்து ஒரு கட்சி பலமாக அரசியல் செய்து வந்து இருக்கிறது.
இது ஜாதிய அரசியல்.
ஆமா, ஜாதி அரசியல் வைத்து. அதாவது என்ன அப்படின்னா இவங்களால என்ன பயன்? இவங்க வந்து அதை ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தி முன்னெடுத்து கொண்டு போய் மக்களுக்கு சேர்க்கிறாங்களா, அதாவது எக்ஸிக்யூட் பண்றாங்களா? கிடையாது. இவங்க வந்து ஏதோ ஒரு ஆளுங்கட்சியோட கூட்டணி வைத்துதான் ஆஹ் விஷயங்களை சாதித்துக் கொள்ள முடியுமே தவிர தன்னிச்சையாக நின்று எந்த ஒரு ஜாதியுமோ எந்த ஒரு பிற அமைப்புகளோ ஒரு ஒரு பெரிய ஒரு சட்டத்தை ஏற்றலோ வளர முடியாது இல்லையா?
கண்டிப்பா நீங்க சொல்றது
ஆனால் ஆனால் சீமான் அண்ணன் எடுத்த ஒரு த த சுயேட்சையாக நான் வந்து அருண் கூட்டணி இல்லாம நின்று என்ன அதுக்கு ஒரு காலமாகும். சீமானோட பேரனும் யாரோ வந்துதான் சிஎம் ஆற முடியும் இல்லையா?
அவர் சொல்லிட்டாரு, அவர் நான் விதையை விதைச்சிருக்கிறேன், அது வளர்ந்து மரமா வர்றப்ப நான் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி எனது தம்பிகள் என்னை வந்து என்னோட கொள்கையில தூக்கி பிடிப்பாங்கன்னு சொல்லி கண்டிப்பா அதுக்கான வழிமுறைகள் நிறைய தான் இருக்குது, குறை சொல்ல முடியாது.
ஆமா, இல்ல உண்மை உண்மைதான் உண்மைதான். அப்ப இப்ப இந்த ஆமா, ஏன்னா நீங்க நடந்து முடிந்த தேர்தல் பார்க்கும்போது அவரோட ஓட்டு சதவீதம் உயர்ந்து கொண்டேதான் சொல்கிறே தவிர குறையவில்லை. நீங்க பொதுவா பாத்தீங்க அப்படின்னா அவரே சொல்லியிருக்காரு, இவ்வளவு பேசுற தவெக, அவர் நியாயமான கேள்வி கேட்டு அதை நம்ம பேசுவோம். இவ்வளவு பேசுற தவெக வந்து விக்கிரவாண்டி தேர்தல்லையோ ஈரோடு தேர்தல்லையோ இடைத்தேர்தலையோ அவங்க போட்டியிடல, ஆனா நான் போட்டியிட்டேன், எங்களுக்கும் திமுக தான் நேரடி போட்டியா இருந்துச்சு.
ஏங்க நீங்க வந்து சொல்றத பார்த்தாலும் கேட்டீங்கன்னா தவெக போட்டி இல்லைன்னு மத்த ஒரு பெரிய கட்சியே போட்டி இல்லைங்க அதுல.
ஆமா ஆமா,
நீங்க என்ன அதை பார்க்கணும். நீங்க பாரம்பரிய கட்சி, பயங்கரமான கட்சி, அவன் வந்து நின்னாலே நடுங்கும்.
இல்ல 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 அவர் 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 அந்த கருத்தை முன்வைக்கிறாரு, வேற ஒண்ணும் இல்ல, அதை முன்வைக்கிறாரு.
ஆஹ் அது இது அவரவரது விருப்பம்.
ஆமா
இடைத்தேர்தலில் வந்து நிக்கிறது நிக்காதது அவங்க உங்களோட விருப்பம்.
ஆமா,
பாரம்பரிய கட்சிகள் நிக்காதப்ப தவெக நிக்கலன்றது வந்து இவர் வந்து யோசிக்கிறது வந்து அதை வந்து ஒரு விஷயமா நம்ம எடுத்துக்க கூடாது.
அவங்க அதுல அது இல்ல இல்ல அவர் சொல்றதுதான்.
உம்
இப்போ நம்ம என்னன்னு அடுத்து என்னன்னு பாக்குறோம் அப்படின்னா, விஜய் அரசியல் வந்து ஒரு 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 அசுர வேகத்துல வளர்ந்துகிட்டு இருந்தா.
கண்டிப்பா அதை தடுக்க எத்தனையோ முட்டுக்கட்டைகள் போட்டாலுமே வந்து உண்மையிலே திரு செந்தமிழன் சீமான் அவர்கள் சப்போர்ட்டுமே தவெக இருக்கதான் செய்யுது.
ஆமா, அதுதான் அதுதான் யோசிக்கிறேன். இப்ப என்ன சொல்ல வரேன், அதுதான் இப்ப நம்ம முடிவுக்கு வருவோம்.
உம்
என்ன சொல்ல வரேன்னா, அவர் கடைசியா அந்த பேட்டியில சொல்லும்போது நான் விஜய் விஜயை எதிர்க்கவில்லை, விஜயை நோக்கி கேள்வி கேட்கிறேன்னு சொல்வதை பார்க்கும்போது ஒருவேளை டிவிக்கோட கூட்டணி வைப்பாரோ அப்படின்னு ஒரு, ஏன்னா அது சத்தியமும் செய்யறாரு.
நல்ல விஷயம்தான் இது, நல்ல விஷயம். இது வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயம்தான். தமிழக அரசுல ஒரு திருப்பு முனையை கொடுக்கறதுக்கு அவரால் மட்டும்தான் முடியும்.
உண்மைதாங்க. அதாவது திரு அதாவது இந்த சீமான் ஒரு நல்ல வார்த்தை சொல்லிப்பாரு, பேய்க்கு பயந்து பிசாசுக்கு ஓட்டு போட்டேன், அதாவது திமுக மீது அதிமுக ஓட்டு போட்டேன்,
இல்லாம ஒரு புதுசா ஒரு உருவாக்கத்தை உம் பார்த்து ஏஞ்சலுக்கு ஓட்டு போடுங்க.
ஒரு பொதுவான கட்சிகளுக்கு ஆமா ஓட்டு போட்டு அவங்களோட ஆமா ஓட்டு போட்டு வாக்களிங்க மக்களே. நன்றி, வணக்கம்.